பெரியவங்களுடைய இது அனுபவங்க, சொல்லி கொடுத்த அனுபவம்.
சரிங்க.
அப்போ நம்ம கட்ட கட்ட கட்டிட்டு அது நிறைய கோழிகளை நம்ம விளையாடுறதுனாலங்க பார்க்க பார்க்க அனுபவம் வந்துருது இல்லைங்க.
அதனால பார்க்க பார்க்க நமக்கு அப்படியே தெரியும்.
அப்படி பா பார்க்கும்போது நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது இது இந்த மாதிரி நேரத்துகள் இந்த மாதிரி இருட்டில் அமாவாசைக்கு அப்புறம் விளைச்சல் இதில் மாதிரி அடிக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோமில்லங்க.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. தெரிஞ்சு
கோழி பினிஷிங்கில் வேணுமாங்க, பொங்கு பினிஷிங் நைஸில் நைஸ் பொங்கல் வேணுமாங்க.
அதான் அதாங்க. சரிங்க.
இறகெல்லாம் சந்த இறகு விழுகாமல் நல்ல முறமாட்ட இறக்கட்டு வேணும் எதிர்பார்ப்பாங்க.
ஆ ஆ சரிங்க.
ஊட்டி கொஞ்சம் நெருக்கமாக இருக்குன்னு பார்ப்பாங்க.
ஆ ஆ நெருக்கமா இருக்கணும்,
ஊட்டி வந்துங்க அகண்ட ஊட்டியாக இருக்கிறது கொஞ்சம் அவ்வளோ சுள்ள சுல்லாப்பாக இருக்காதுங்க.
சுல்லாப்பா இருக்காது.
ஊட்டி அகண்டு கிடக்கிறதுங்க.
சரி,
ஏன்னா பெரும்பாலுங்க மத்திப்பூ விரும்பி வச்சுருப்பாங்க.
மத்தி போங்க.
இப்போ இல்லைனால இப்போ இப்போ வருங்காலத்துலேயே இப்போ குறிப்பு தான் நேர் பூச்சி பூவாக குறிப்பு இருந்தால் குறிப்பு விரும்புகிறாங்க. இப்போ அப்படி பழக்கத்து இப்போ இந்த ஒரு பத்து வருஷத்துல அப்படி வந்துருச்சுங்க.
அதான் அதான் அதாங்க. அந்த மாதிரி மாறிடுது.
அப்போல்லாம் மத்திப்பூ இருந்தாலும் கோழியில் உடம்போட மத்திப்பூ இருந்தால் சீ விட்டுங்க, அகலமாக இருந்தால் கூட சீ கீ வச்சிருப்பா இது பண்ணி வச்சுருப்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போல்லாம் குருவிப்பூ தான் விரும்புகிறாங்க.
அதான் வந்துட்டாங்க.
சுச்சுவேஷன் வந்து வெளியில் ஒவ்வொருத்தர் மாறி இருந்து அப்புறம் இந்த மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக போயிடுறாங்க.
சரிங்க சரிங்க.
சில பேர் இன்னுமே கூட அதில் இன்ட்ரெஸ்ட்டாக பசங்களை எல்லாம் இது பண்ணி விட்டு வச்சிருக்கிறாங்க. ரேட் நல்லா விற்கிறனால வச்சுருக்கிறாங்க.
அடுத்த அடுத்த தலைமுறையை தயார் பண்ணி விட்டுட்டாங்க.
ஓ தயார் பண்ணியிருக்காங்க. நல்ல நல்ல ரேட்டுக்கு விற்கிதுங்களா, நல்ல வெரைட்டியாக இருக்கிறதால நல்ல ரேட்டுக்கு விற்கிறனாலங்க இப்போ வச்சுருக்குறாங்க.
சரிங்க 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 சரிங்க. இல்லை வச்சுட்டு தான் இருக்கிறேன்.
அப்படி இந்த பொங்கல் டைம் இல்லைங்க, நான் அது நல்லா நல்ல முறையை பெருசாக நல்லா விளைச்சலாம் நல்லா வச்சுருந்தாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆடி நோம்பி தை நோம்பி இப்படி பொங்கல் டைம் வந்து வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு போவாங்க.
ரைட்டுங்கண்ணா.
அப்போல்லாம் ஆமாங்க விளையாடுவாங்க.
வாங்கிட்டு போவாங்க. சரிங்க.
இப்போ தான் எப்போ பார்த்தாலும் விளையாடுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பக்கம்.
இருபத்தி நாலு மணி நேரம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க, எல்லாம் விளையா அளவு இருக்கலாம் போடணும்.
என்ன சொல்றீங்க?
ரொம்ப இதில் போட்டிங்கன்னா மோ ரொம்ப பெருவெட்டாக வந்துங்க முகச்சல் ரொம்ப லேட்டாக வருங்க.
ஆமாங்க, ஒரு வருஷம் தாண்டி தான் வரும்.
ஒரு வருஷம் தாண்டி தான் முகச்சல் ஒரு வருஷம் தாண்டி போவீங்க.
சரிங்க
அந்த மாதிரிலாம் வச்சிருந்தா நம்மளுக்கு லாபம் வர்றதுக்குங்க. இப்போ அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வச்சிருக்கல. பெருவெட்டு வருங்க.
சரிங்க.
அது பெருவெட்டு பார்த்தீங்கன்னா அது முட்டையிறத பத்து முட்டைக்கு உள்ளதாக விடுங்க. எட்டு ஒன்பது பத்து விடுங்க அந்த பெருவெட்டுகளில்.
எத்த எத்தனை தான் குஞ்சு கிடைக்கும்ண்ணா?
எனக்கு அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு ஒன்பது முட்டை விட்டுதுன்னா அப்புறம் எவ்வளோ கொஞ்சம் வச்சுட்டு போதுங்க. அதில் வச்சுக்க முடியாது, கொஞ்சம் வேறு கோழி வைப்பாங்க.
அதான்.
இந்த பெருங்கோழி
சரிங்க சரிங்க. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புகளை பத்தி நிறைய வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுலயும் வந்து குறிப்பா இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன தலைமுறையை சார்ந்த பல கோழி வளர்ப்புல இந்த கோழி வளர்ப்பு கலையை அழியாம கொண்டு போன பல ஜாம்பவான்கள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சந்திக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, இந்த வீடியோவோட நோக்கமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போன தலைமுறையில யாரெல்லாம் வந்து இந்த கோழி வளர்ப்பு கலையை அழியாம சேவல் வளர்ப்பை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்களோ அந்த பழைய தலைவர்களை சந்திச்சு அவங்க மூலமா வந்து அவங்களோட அனுபவத்தை நம்ம முழுமையா பெறக்காக தாங்க இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா, ஈரோட்டை சார்ந்த திரு மனோகர் அண்ணன் அவர்களுடைய கட்டுத்தரைக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா பெருந்துறையில இருக்கு.
ஆஹ் மனோகர் அண்ணனை வந்து செல்லமா அடைமொழியோட எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஜாக்கி மனோகர் அப்படின்னு சொன்னா இந்த ஈரோடு வட்டார சுற்று வட்டார பகுதி மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளையும் வந்து இவர் ரொம்பவே பிரசித்தி பெற்றவர். இவரை வந்து சொல்லணும் அப்படின்னா நம்ம கோழி வளர்ப்பு அப்படின்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய சங்ககிரி தலைவர் ஜெயபாலன் இருக்கிறார் இல்லையா, அவரோட சமகாலத்துல பயணிச்சவர். அது மட்டும் இல்லாம ஜெயபாலனனுக்கே மாமாவா இருக்கக்கூடிய அவரு கூடயும் வந்து இவர் வந்து நெருங்கிய ஒரு தொடர்புல இருந்தவர். இந்த மாதிரியான மூத்த தலைவர்களை சந்திச்சு அவர்களோட அனுபவத்தை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்மளோட கோழி வளர்ப்பு கலையை அழியாம அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போக முடியும். சரிங்களா? இந்த காலத்துல இருக்கிற எல்லாருக்கும் இவங்களுக்கு தெரியுங்க. பட் ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல வரக்கூடிய வருங்கால சந்ததியினருக்கும் வருங்கால தலைமுறையினருக்கும் இவங்களை வந்து கட்டாயமா வந்து அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினாலதான் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம். வீடியோவோட துவக்கத்திலேயே ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிடுங்க. அண்ணனோடைய தொடர்பு என்ன தயவு செய்து யாரும் கேட்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். அண்ணன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது வயசுக்கு மேல மூத்த தலைவரா இருக்கிறாரு. அதனால அவரை வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு நீங்க வந்து தொந்தரவு பண்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால கமெண்ட் பாக்ஸ்ல வந்து தொடர்பு எண் கொடுங்க, தொடர்பு எண் கொடுங்கன்னு தயவு செய்து கேட்காதீங்க. அவங்களோட அனுபவத்தையும் அவங்களோட வாழ்க்கை முறையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆஹ் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதாங்க, நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோக்களை பாருங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
ஏற்கனவே வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் வந்து அறிமுகமானவர் தான் நம்ம சேனல்ல.
ஆ
அதாவது வந்து பழைய ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம், பார்ட் ஒன் போட்டிருந்தோம்.
ஆ
அந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை மொத்தமா எங்கிட்ட சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த இரண்டாவது பார்ட்லயும் வந்து உங்களோட அனுபவங்களை வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்க போறோங்க.
சரிங்க சரிங்க.
ஆஹ் எப்பவும் போலதாங்கன்னா வழக்கம் போல உங்களோட பெயர், நீங்க எங்க இருக்கீங்கன்னு கொஞ்சம் சொல்லிருங்களா எல்லாத்துக்கும்.
ஆ ஆ பெருந்துறை தானுங்க.
பெருந்துறை ஏரியால வந்து ஜாக்கி மனோகர்னு சொன்னா தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆ சரி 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 சரிங்க. ஆமாம்
பழைய ஆளுகள் எல்லாத்துக்குமே உங்களை நல்லா தெரியும்.
பட்டாளி. ஆமாம், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போத்த பசங்களுக்கும் தெரியாது, இளவட்ட பசங்களுக்கு தான் தெரியாதுங்க.
தெரியாதுங்க.
அப்பவும் அவங்களும் தெரிஞ்சுக்கிறானுங்க, நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க. கணக்கெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க.
சரிங்க,
கோழி இது பண்ணுற பச்சை கணக்கெல்லாம் கேட்டால் சொல்லுவாங்கன்னு சொல்லி இன்னும் அவனுக்கு பேசி கேட்பாங்க, ஒன்றுவாங்க பசங்கெல்லாம்.
கேட்பாங்க.
எப்படி கட்டணுங்கலாம் கேட்பாங்க.
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா,
இப்படி நாளில் எப்படி வெளிச்சத்தில் இருட்டில் எப்படிங்கண்ணா எப்படிலாம் கட்டணும்னு விவரம் கேட்பாங்க.
எல்லாமே விவரம் கேட்பாங்க.
அவர் முக்கியமான பசங்களுக்கு சொல்கிறதானுங்க.
அதான் அதான் அதாங்க.
ஆமாம்
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க அண்ணனுக்கு வந்து எழுபது வயது ஆகுது அப்படிங்கறதையும் பதிவு பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க
கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புலயும் இது கூடவே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
அதோட ஆர்வம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க
ஆனா இப்போ உங்களோட தனிச்சிறப்பு அப்படின்னா இந்த பச்சி சொல்றது அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க
விளையாட்டை பொறுத்த வரைக்கும் பச்சி அண்ணன் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், எப்படிங்கண்ணா?
அப்படின்னு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ஆ என்னங்க ஒரு நிறமான கோழியாக இருந்தாங்க.
சரிங்க.
க வெளிச்சம், நல்ல வெளிச்சம், இருட்டு, அமாவாசை ஆனதுக்கப்புறம் வெளிச்சம் வருங்க.
ஆ சரிங்க. ஆமாங்க.
மூ அதில் அதில் வந்து கேட்டிங்கன்னா வெளிச்சம்னா ரெண்டு ஒரு நாளில் மாறி மாறி கோழியை வெட்டி சொல்லி பார்ப்பாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
அது வந்து ஒரு வாரம் ஆயிரணுங்க.
Okay okay.
அமாவாசைன்னு அமாவாசைன்னு தாண்டி ஒரு வாரம் போது வெளிச்சம்னு வந்துருங்க.
சரிங்க. வெளிச்சம் வந்துடும்.
ஆமாங்க. அதில் இருந்து பௌர்ணமி வரைக்குமே ஒரே மாதிரி அடிக்கும் ஓரளவுக்கு.
சரிங்க சரிங்க சரிங்க.
அப்படி
அதோட விளையாட்டு திறன் அப்படி இருக்கும்.
அதே மாதிரி இருட்டுன்னா மதியம் தாண்டிங்க, பௌர்ணமி தாண்டி ஒரு அஞ்சு ஆறு நாள் ஏழு நாள் ஆகிட்டாங்க, ஏழு நாள் கரெக்டாக அடிக்குங்க.
ஆ, இருட்டு இருட்டுங்கிறது.
ஆமாங்க. ஆமாம், கோழி மயில் வல்லூரா ஆந்தை இப்படிலாம் இருக்குன்னாங்க.
சரிங்க சரிங்க.
இப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி கட்டுறதுங்க.
சரி, கட்டுறது. சரிங்க.
அது கேட்பாங்க, சொல்கிறதான பசங்க தெரியும் தெரியும் ஓரளவுக்கு தெரியுங்க.
அந்த பச்சி உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
அப்புறம்
ஆனா எப்படிங்க அந்த பச்சி எப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களோட அனுபவத்து மூலமாவா இல்ல படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதா எப்படி?
ஆ நம்மளோட கொஞ்சம் பெரியவங்களுடைய இது அனுபவங்க, சொல்லி கொடுத்த அனுபவம்.
சரிங்க.
அப்போ நம்ம கட்ட கட்ட கட்டிட்டு அது நிறைய கோழிகளை நம்ம விளையாடுறதுனாலங்க ஆ பார்க்க பார்க்க அனுபவம் வந்துருது இல்லைங்க.
அதனால பார்க்க பார்க்க நமக்கு அப்படியே தெரியும்.
அப்படி பா பார்க்கும்போது நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது இது இந்த மாதிரி நேரத்துகள் இந்த மாதிரி இருட்டில் அமாவாசைக்கு அப்புறம் வெளிச்சல் இதில் மாதிரி அடிக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம்லங்க.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்க. தெரிஞ்சு.
தெரியுங்க.
சரிங்க. பொது கோழிகளோட விளையாட்டு திறன் எப்படிங்கண்ணா? அந்த பௌர்ணமி சமயத்துல வெளிச்சத்துல நல்லா இருக்குமா, இல்ல வந்து இருட்டு சமயத்துல அமாவாசை சைடு நல்லா இருக்குமா? எப்ப வந்து அது அருமையா இருக்கும்?
ரெண்டு இதுலையுமே இருக்குங்க.
ரெண்டுமே இருக்கும், வெளிச்சத்துலயும் இருக்கும் இருட்டுலயும் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு இதுலையுமே வெளிச்சம். என்னங்க வெளிச்சம்னா இந்த இந்த மாதிரி நேரங்க வெளிச்சத்தில் இப்படி நேரத்தில் ஜெயிக்குங்கிற கணக்குங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுதான் சொல்கிறது தெரியாது கேட்டால் சொல்லுவோம்.
சரி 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 சரிங்க
ஆமாங்க, வெளிச்சத்தில் அடிக்க இருட்டில் இந்த மாதிரி இது அடிக்க அப்படின்னு சொல்கிறத சொல்லி கொடுப்போங்க.
சரிங்க.
பசங்களுக்கு புது ஆளுகளுக்கு தெரிஞ்சுட்டுன்னு ஆனால் எப்படிங்கன்னு எப்படிலாம் அடிக்குன்னு கேட்குறாங்களே, அனுபவத்தை பற்றி கே ஆ சொல்கிறதானுங்க.
சொல்லி கொடுப்போம். சரிங்க சரிங்க. அதான் அதாங்க. அதோட விளையாட்டு திறன் எப்படி இருக்குன்னு கேட்கறவங்களுக்கு நம்ம சொல்லி தருவோம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனா இப்போ உங்க காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பழைய நாட்கள் எல்லாம் வந்து இந்த கோழி வளர்ப்புங்கிறத எப்படிங்க எடுத்துட்டு வந்தாங்க, எங்கிருந்து கொண்டு வந்தாங்க? அதாவது இந்த கட்டுத்தரைங்கிறது இருந்துச்சா இல்லையா, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்பாலாங்க அப்பா வந்து கட்டுத்தரை இப்படி ஒன்றும் பெருசாக ரொம்ப இத்தனை போட்டு வச்சுக்க மாட்டாங்க.
சரிங்க சரிங்க.
முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் கிலோ போடலாம் கட்டி வச்சிருப்பாங்க.
ஓகேங்க ஓகே.
இதே தோட்டத்துக்குள்ள இருந்தால் சாலை இருந்தால் நாலஞ்சு ஒரு கோழியில் குறிச்சு ஒரு நாலு சாவு குஞ்சு வந்தால் கட்டி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ. சரிங்க சரிங்க
அடுத்து இன்னும் சாலை இருக்கிறவங்க நல்லா கட்டி வச்சுப்பாங்க, காம்பு வச்சு வச்சிருப்பாங்க.
சரிங்க.
அப்போல்லாம் கட்டு இவ்வளவு இல்லைங்க இந்த அளவுக்கு.
இந்த அளவுக்கு இல்லை கட்டுத்தரைங்கிறது, இந்த அளவுக்கு இல்லை.
இப்போதானுங்களா இந்த ஆமாம் கட்டுத்தர இது மேலேயே க இருக்குங்க கோழிங்க.
ஓகேங்க.
ஆனால் நோம்பு எல்லாம் கட்டுவாங்க இடையில. இப்போல்லாம் இடையில நிறைய இது பண்ணுறாங்க வெளியே.
ஆமா, விளையாட்டு.
ஆமாங்க, வெளியே ஆந்திரா இதில் மைசூர், இது ம மங்களூர் இங்களூர்லாங்க எங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க தமிழ்நாட்டில் வந்துங்க.
ஆ சரிங்க. வாங்கிட்டு போறாங்க.
அதனால வந்து இப்படி கட்டுத்தரை போட்டு பசங்க இப்போ பழகிட்டாங்க.
சரிங்க
நல்லா ஜோக்காளிட்டு இருந்த கோழி வச்சு கொடுத்து அது வாங்கிக்கலாம், நீங்கள் ரெடி பண்ணி வாங்கி வைக்கிறாங்க இப்போல்லாங்க.
சரிங்க சரிங்க. ஆ,
வெளியே வர்றாங்களா, அதனால எல்லாம் ரேட்டு போகனால
உங்க காலத்துல இவ்வளவு கட்டுத்தரைகள் எல்லாம் இல்லை இல்லைங்களா?
இவ்வளோ கட்டுத்தரை இல்லைங்க, இருக்குங்க.
ஆ
அந்த சோக்காளிக்கு மட்டும் அந்த நோம்பி இதில் விஷயத்தில் மட்டும் கட்டுவாங்க. அப்புறம் ஏதாவது வேணா கொடுப்பாங்க.
சரிங்க சரிங்க.
அப்போ இவ்வளோ இது இருக்காதுங்க, இவ்வளோ இது இல்லைங்க அப்போல்லாம்.
அதான் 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 விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் சிலதெல்லாம் இருக்கும்.
இல்லை ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இந்த அளவுக்கு இல்லை. இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் நிறைய வச்சுருக்காங்க பசங்க.
இந்த அளவுக்கு. சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக அது மேய்ச்சி பழகிட்டாங்க. ரேட் நல்ல ரேட்டுக்கு போகுதுனுங்க.
அதான் அதான் அதான்
விலைவாசி ஏறி விற்காட்டிங்க நிறைய வச்சுருக்காங்க. நல்ல பீடாக பெரியவங்கிட்ட இருக்க கோழிகள் இருக்கிறவங்ககிட்ட வாங்கி விலைய வாங்கி வளர்த்துறாங்க.
வச்சிருக்காங்க. சரி சரி, வளர்த்துறாங்க.
ஆமாங்க.
ஆனா இதெல்லாம் நல்ல விஷயம் தானுங்களா? வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருக்கா எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இதெல்லாம் வளர்ச்சி நோக்கி தான் போயிட்டு இருக்குங்க. பசங்க வச்சுருக்காங்கன்னா நல்லா ரேட்டு விற்கிறாங்க இல்லைங்க.
சரிங்க சரி.
பட்டாவுங்களே வருங்க ஏழு ரூபா பத்து ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
Okay okay okay.
ஏழு ரூபா எட்டு ரூபா பத்து ரூபா வரைக்கும் பட்டா விற்கிறாங்க.
பட்டாவே போகுது.
ஆமாம், கோழி துரத்திட்டு இருந்தா துரத்துனாவே பொட்டை கோழி துரத்தி ரகலை பண்ணா பிடிச்சி ஒரு பத்து பதினாலு நாள் இருபது நாள் கட்டுத்தர போட்டுருந்தாங்கனாவே வந்து பிடிச்சிக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
நல்லா ஜாதி கோழி பிடிச்சிக்கிறாங்க. ஏழு ரூபா எட்டு ரூபா பத்து ரூபா வரைக்கும் பிடிச்சிக்கிறாங்க.
நல்ல இதுன்னு பிடிச்சிக்கிறேன். சரிங்க சரிங்க சரிங்க.
நல்லா தினமாக இருக்குதுங்கள. அப்புறம் அவங்க கொண்டு வச்சு நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க.
நல்ல ரேட்டுக்கு விற்கிறாங்க.
ஆமாங்க, இருபது இருபத்தி முப்பது அதுலேருந்து வச்சு கூட விற்கிறாங்க. ரொம்ப ஜடமாக அடிக்கிறதுலாம் இருந்தாங்க.
சரிங்க
பெரிய வீட்டில் நல்ல கோழியில இருந்தால்
சரிங்க.
கோழி நல்லா கோழி ஃபினிஷிங்கில் வேணுமாங்க.
அதான் அதாங்க.
பொங்கு ஃபினிஷிங் நைஸில் நைஸ் பொங்கல் வேணுமாங்க.
சரிங்க.
இறகெல்லாம் சந்த இறகு விழுகாமல் நல்ல முறமாட்ட இறக்கட்டு வேணும் எதிர்பார்ப்பாங்க.
ஆ ஆ. சரிங்க.
ஊட்டி கொஞ்சம் நெருக்கமாக இருக்குன்னு பார்ப்பாங்க.
ஆ ஆ.
பூட்டி வந்துங்க அகண்ட பூட்டியாக இருக்கிறது கொஞ்சம் அவ்வளோ சுள்ள சுல்லாப்பாக இருக்காதுங்க.
நெருக்கமாக இருக்கணும், சுல்லாப்பா இருக்காது.
பூட்டி அகண்டு கிடக்கிறதுங்க.
சரிங்க சரிங்க.
பூட்டி நெருக்கமான நல்லா அடிவரிசை இருக்குங்க.
நல்ல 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 திறனா விளையாடும்.
ஆமாம், தென்னை விளையாடுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இதெல்லாம் வருதுங்க. கண்ணு சுத்தம் கொஞ்சம் லட்சணத்துக்கு நிமிட்டால் வாட்டமாக இருக்கணுங்க.
அதான் அதாங்க.
கண்ணு சுத்தம் ஜாதி கோழி அப்படி அப்படி பார்க்குறது எனக்கு பொங்கு நைஸில் இப்படி வச்சிருந்தா அது ரேட் நல்ல ரேட்டுக்கு போகுது இல்லைங்க.
கண்ணு சுத்தம். சரிங்க சரிங்க. நல்ல ரேட்டுக்கு போகுது.
ஆமாங்க.
ஆனால் என்னென்ன பூவெல்லாம் நான் இருந்தது அந்த பீரியட்ல எப்போ அப்போ டெவலப் பண்ணும்போது?
அப்போவெல்லாம் அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுங்க மத்திப்பூ விரும்பி வச்சுருப்பாங்க.
மத்தி பூங்க.
இப்போ என்னன்னா இப்போ இப்போ வருங்காலத்துலேயே இப்போ குறிப்பு தான் நேர் பூச்சி பூவாக குறிப்பு இருந்தால் குறிப்பு விரும்புகிறாங்க.
அதான் அதான் அதாங்க.
இப்போ அப்படி பழக்கத்து இப்போ இந்த ஒரு பத்து வருஷத்துல அப்படி வந்துருச்சுங்க.
அந்த மாதிரி மாறிடுது.
அப்போல்லாம் மத்திப்பூ இருந்தாலும் கோழியில் உடம்போட மத்திப்பூ இருந்தால் சீ விட்டுங்க, அகலமாக இருந்தால் கூட சீ கீ வச்சிருப்பா இது பண்ணி வச்சுருப்பாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போல்லாம் குறிப்பு தான் விரும்புகிறாங்க.
அதான் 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 அதாங்க.
அவங்க வெளியிருந்து வர்ற வாங்க வரவங்களும் அந்த குறிப்பு தான் விரும்புகிறாங்க.
அதை இதை ரொம்ப விரும்புறாங்க.
ஆமாம்.
அதுதான் வந்து சேல்ஸுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது இல்லைங்களா?
அப்புறம் இந்த முதல்ல இந்த நாட்டுக்கோழி பட்டாப்பு கோழிலாம் நாங்களாம் வச்சிருக்க மாட்டோங்க நாட்டுதுன்னு.
சரிங்க.
இப்போல்லாம் அதுலேயும் நம்ம நல்ல கோழியில் இது பண்ணி கிராஸ் பண்ணிங்க பட்டப்பூ ஒரு கோழி இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா படப்படன்னு அடிக்குன்னு சொல்லிட்டு அதில் இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய இப்போல்லாம் இப்போல்லாம் நிறைய வச்சுருக்காங்க.
ஆ ஆ. அந்த பட்டா கொண்டையும் நிறைய வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப உங்க பீரியட்ல பட்டா கொண்டை இல்லை, விரும்ப மாட்டாங்க,
எங்கள் வீட்டில் பட்டாக்கோழி விரும்ப மாட்டாங்க. அப்படி இல்லை அதில் ஏதாட்டுன்னு போ விரும்ப மாட்டாங்க அப்படின்ட்டு அதை பற்றி விரும்ப மாட்டாங்க.
விளையாட்டுக்கு ஆகாது அப்படிம்பாங்க.
இப்போல்லாம் நல்ல கோழியில் மாற்றி மாற்றி போட்டுங்க இப்படி கொஞ்சம் பெருசு பண்ணிங்க பட்டாப்பூ நிறைய வச்சுருக்காங்க இப்போல்லாம்.
சரி சரிங்க. அதான் அதாங்க. பட்டா கொண்டை வந்து நிறைய ஆக்கிட்டாங்க.
ஆமாங்க. அப்புறம் இந்த டை கருப்பு இதுக்கெல்லாம் இந்த நிறங்கள்லாம் விரும்பி வச்சுருக்காங்க.
ஆமா ஆமா. டை கருப்புல மெயினா பட்டா கொண்டை வந்து ரொம்ப ஃபேமஸா சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, சொல்லுவாங்க சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குவாங்க, எச்சு கொடுத்து வாங்குவாங்க.
அதான் அதான் அதாங்கண்ணா.
ஆங்க.
ஆனா இப்போ உங்க பீரியட்ல வந்து இந்த வெளி மாநிலங்கள்ல இருந்து வியாபாரிகள் இங்க வந்துட்டு தான் இருந்தாங்களா, வாங்கிட்டு தான் இருந்தாங்களா?
அப்பங்களா சிலர் பேர் வருவாங்க.
சில பேர்.
வ வண்டியில் வந்து வாங்கினாங்கன்னா ஒரு ஏழு ரூபாய் பத்து ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அப்போ தான் வந்து ஆரம்பிச்சாச்சுங்க.
ஓகே ஓகேங்க.
மங்களூர்காரர் வருவாங்க, ஆந்திராக்காரர்கள் வருவாங்க.
சரிங்க சரிங்க. ஆந்திரால இருந்து கூட வருவாங்க.
அதில் பெருவெட்டாக கேட்பாங்க அப்போவே.
சரிங்க. ஆ
ஆமாங்க. அந்த நோம்பியில் மட்டும் விளையாடுவாங்க. இப்போ தான் எப்போ வேணாலும் விளையாடுறாங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் விளையாடுற மாதிரி ஆகி போச்சு.
இப்போல்லாம் ஆகிப்போச்சுங்க.
சரிங்க.
அப்போல்லாம் நோம்பியில் மட்டும் இருக்காங்க. அப்போ வந்து வாங்கிட்டு போவாங்க.
வாங்கிட்டு போவாங்க.
தை நோம்பி டைம்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாங்குவாங்க. மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வாங்குவாங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
ஆமாங்க
இப்போ நம்ம தைநோம்பி எப்போ இந்த பூலான் வலசுல கட்டிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அது எப்படிங்கண்ணா, பரவாயில்லைங்களா?
போன வருஷத்தில் ரொம்ப நாளாக கட்டிட்டு தான் இருக்காங்க.
சரி, பர்மிஷனோட கொஞ்சம் பிரச்சனைகள் ஆயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
பர்மிஷனோடு கட்டிட்டு இருந்தாங்க. போன வருஷத்துல கொஞ்சம் இது பண்ணி கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் கலாட்டா பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா போன வருஷம் வருஷம் வருஷங்க அந்த பந்தயம்லாம் அது இது பண்ணுறது வைங்களேன், விளையாடுறது.
சரிங்க. ஓகே ஓகே.
அதனால பெருசு பெருசாக வச்சுருப்பாங்க. அது இந்த கறி நாளில் கறி சாப்பிட்றதுக்கு வேண்டினா ஒரு நாலஞ்சு நாளைக்கு கட்டுவாங்கங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
அது கறி சாப்பிட்றதுக்காக வச்சுருப்பாங்க.
சரிங்க.
வந்து நிறைய விளையாடுவாங்க.
விளையாடுவாங்க.
ஆமாங்க.
இந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சோசியல் மீடியான்னு ஒரு சப்போர்ட் இருக்கு எங்களுக்கெல்லாம்.
ஆ ஃபேஸ்புக்.
ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்கு, யூடியூப் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
இதுலெல்லாம் வந்து நாங்க வீடியோக்கள் போடுறோம்.
சரிங்க.
அதை பார்த்துட்டு நிறைய வியாபாரிகள், ஓ இவங்க கிட்ட கோழி இருக்கா, இந்த தரமான கோழியா அப்படின்னு பார்த்து எல்லாம் தேடி வர்றாங்க.
ஆ வராங்க வராங்க.
ஆனா உங்க பீரியட்ல எப்படிங்கண்ணா, எப்படி தெரிஞ்சுக்குவாங்க உங்களை எல்லாம்?
அப்படி இந்த கட்டாளிக்கு மட்டும் வெளியே போகிறோம்ல, கட்டுக்கு போகிற பக்கங்க இதில் உள்ளதுங்களா?
சரிங்க. ஆமாங்க.
அப்போ சரிங்க.
அவங்களுக்கெல்லாம் தெரியுங்க இவங்க நல்லா தான் வச்சுருப்பாங்கிறது.
சரிங்க.
நம்ம விளையாட போகிறோங்களா அந்த பழக்கத்தில் நம்மளை பற்றி தெரியுங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
இவங்ககிட்ட நல்லா இருக்கு.
சரிங்க.
இப்போ நாங்களாம் சங்கிலாம் அப்போல்லாம் போயிட்டு இருக்கும்போதுங்க தலைவர் அவங்க மாமன் இருக்காருங்களா, அவரெல்லாம் நடத்திட்டு இருந்தார்.
சரிங்கண்ணா.
விளையாட்டு விளையாட்டு வளர்த்திட்டு விளையாட்டு நடத்திட்டு இருந்தாங்க.
வளர்த்திட்டு இருந்தார், விளையாட்டு நடத்திட்டு இருந்தாங்க. சரிங்க.
ஆமாங்க. அப்போல்லாம் போனோம், நாங்களாம் போவோங்க இங்கேருந்து.
சரிங்க சரிங்க.
அவங்களாம் தெரியுங்க. நடேஷ் சொன்ன மாதிரி சங்கீதக்காரர் அவரெல்லாம் அங்கே நல்லா மெயினான வார்த்தைங்க.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அவருக்கு தெரியும். நாங்களாம் இங்கிட்டு போனோம்னா அங்கே போய் விளையாடுறதுக்கு போவோங்க. கொண்டு போவோம், இங்கிருந்து கொண்டு போவோம், பெருந்தே போவோங்க.
சரிங்க. போவோம்.
ஆமாம், டூ வீலரில் போவோங்க.
இப்போ டூ வீலர்லேயே இங்கிருந்து சங்ககிரி வரைக்கும்.
போய் போய் போயிடுவோங்க அப்போல்லாம்.
சரி சரி சரிங்க. சரிங்க.
ஆமாங்க
சரி, இப்போ அந்த நோம்பி நாளுக்கெல்லாம் வந்து கட்டாயமா ஒரு விளையாட்டு இருந்தது இல்லைங்களா?
ஆமாங்க. அப்போல்லாம் வந்துங்க தை நோம்பி, ஆடி நோம்பி இப்படின்னு விளையாட்டு இருக்குங்க.
ஆ
அப்படி பிரச்சனை இருக்கான்னு வைங்களேன் ஒன்றும்.
ரைட்டுங்க.
ஆமாங்க
ஆனா இப்போ நீங்க ஜாக்கியா இருந்திருக்கீங்க, இது மாதிரி நிறைய ஜாக்கிகள் அந்த டைம்ல இருந்திருப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களை மாதிரியே நல்ல ஒரு ஃபெமிலியரான நல்ல ஃபேமஸான ஒரு ஜாக்கின்னா யாரை சொல்லலாங்க?
அவர் ஃபேமஸான ஜாக்கினாங்க அப்போல்லாம் சங்ககிரி நடேஷ் சொல்லாங்க.
சரிங்க. நான் நடேஷ் அவரை சொல்லாங்க.
நடேஷ் நல்லா இதுங்க அவர்.
சரிங்க சரி சரிங்க.
அவர் அந்த பக்கம் சேலம் மாவட்டம் பூராமே தெரியுங்க.
சரிங்கண்ணா.
அவர் சங்ககிரி நடேசனாவே பெரியவங்க இருக்க மாட்டாங்க, விளையாடுறதுனா அவருக்கு கொண்டு கொடுப்பாங்க.
சரிங்க. ஓ ஓ ஓ அவர் அவர் நல்லா தெரியும் எல்லாத்துக்கும்.
ஜாக்கெட்டு கொண்டு கொடுக்குறது நல்லாவே தெரியும்.
ஆனா இப்ப இந்த கோபி சைடுல பன்னீர்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாங்க.
ஆமாங்க, பன்னீரும் அப்படித்தானுங்க, ஜாக்கி தானுங்க.
சரிங்க சரிங்க
இதே கோபி ஏரியாவில் சொன்னாவே சொல்லுவோம், அந்தியூர் கோபி கீபி இந்த ஏரியாவில் அத்தானி இந்த பக்கம்லாம் பன்னீர்னாவே கொஞ்சம் ஃபேமஸ் சொல்லுவாங்க.
சரிங்க. எல்லாத்தையும் ஃபேமஸா சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அவங்களும் இப்ப கோழி வளர்த்திட்டு தான் இருக்கிறாங்க இல்லைங்களா?
நம்ம இப்போ இப்போ நிறுத்திட்டாருங்க.
அப்படிங்களாண்ணா?
இப்போல்லாம் தொழில் பார்த்துட்டு வேறு தொழில் மாற்றிட்டாங்க வைங்களா. அதனால கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தவர் தான் வளர்த்துறது பண்ணுறது.
சரிங்க.
ஜாக்கியும் கூட அதனால வச்சுருப்பாப்பிள்ளைங்க. இப்போ கொஞ்சம் இது பண்ணிட்டாப்பிள்ளைங்க இப்போ.
அதான் அதான் அதாங்க. அப்படிங்களா?
ஆமாங்க
ஆனா இப்போ உங்க காலத்துல சமகாலத்துல இருந்த நிறைய பேர் வந்து தொழிலை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
ஆமாங்க.
என்ன காரணங்கண்ணா? இது தொழில் பண்ண முடியாதுன்னா, இல்ல வயசாயிடுச்சுன்னா, இல்ல வேற தொழிலுக்கு போயிட்டதுனால, என்ன காரணத்தினால அதை விட்டு எல்லாம் வெளியில வந்துட்டாங்க?
சுச்சுவேஷன் வந்து வெளியில் ஒவ்வொருத்தர் அதாவது மாறி இருந்து அப்புறம் இந்த மேலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக போயிடுறாங்க.
சரிங்க சரிங்க.
சில பேர் இன்னுமே கூட அதில் இன்ட்ரெஸ்ட்டாக பசங்களை எல்லாம் இது பண்ணி விட்டு வச்சுருக்குறாங்க.
ஆஹ் அடுத்த அடுத்த தலைமுறையை தயார் பண்ணி விட்டுட்டாங்க.
ரேட் நல்லா விற்கிறனால வச்சுருக்குறாங்க. ஓ தயார் பண்ணியிருக்காங்க. நல்ல ரேட்டுக்கு விற்கிதுங்களா, நல்ல வெரைட்டியாக இருக்கிறதால நல்ல ரேட்டுக்கு விற்கிறனாலங்க இப்போ வச்சுருக்குறாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க. சரிங்க. இல்லை வச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ நல்ல ஜோக்காளியில் பசங்களை பழக்கம் பண்ணி விட்டு வச்சுருக்குறாங்க.
சரிங்க சரிங்க.
தோட்டத்தில் வளர்த்தி ரொம்ப இதாக வளர்த்துறாங்க இப்போல்லாம்.
சரிங்கண்ணா சரி.
முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா க கட்டுத்தெல்லாம் பெரியவங்க பேசுவாங்க, கட்டுத்தெல்லாம் பறிக்குது கிடைக்குதுன்ட்டு அப்படி இதுக்கெல்லாம் விட்டு வளர்த்திட்டு கிடக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா. அது வீட்டுல வந்து பொம்பளை ஆளுகளை கேட்கவே வேணாம், வேணான்னு தான் சொல்லுவாங்க கோழி வளர்த்துறத.
ஆமாம். இப்போ என்ன கேட்டிங்கன்னா நல்ல ரேட்டுக்கு விற்கிறனாலங்க அவங்களே எல்லா பசங்களும் வளர்த்திட்டு போகிறாங்க, விட்டாங்களா.
சரிங்க சரிங்க. அப்படிங்களா?
அப்புறம் சரியாக மழை மாதிரி அதிகமாக மழைகள் பெஞ்சு நல்லா செழிப்பாக இல்லாத போச்சுங்களா, அதனால எச்சா வளர்த்துற ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா.
தோட்டத்துல வெள்ளாமை அதிகமாக இல்லாதனால இது நிறைய வளர்த்து பழகிட்டாங்க.
விவசாயம் பாட்டு இருந்தவங்களாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மாறிட்டாங்க.
அந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க பசங்க. இதுவே இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க வரல.
சரிங்க சரி சரிங்க. அதான் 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 அதாங்க.
ஆமாங்க.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஓ, அதனாலதான் வந்து கொஞ்சம் அந்த தொழில் விட்டு கொஞ்சம் சில பேர் வெளியில வந்துட்டாங்க, சில பேர் வந்து அதுல ஆர்வமா இருக்காங்க.
சில பேர் வெளியே வந்து இருக்கிறாங்க, இருக்கு இன்னும் இருக்கிறாங்க.
சரி சரி சரிங்க.
அதுலேயே ஆர்வமாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஆனா இப்போ சங்ககிரி தலைவர் ஜெயபாலன் இருந்தாரு, அவரோட இழப்பு வந்து நமக்கெல்லாம் ஒரு பெரிய இழப்பு தான் இல்லைங்களா?
ஆமாங்க, ஜெயபால் பெரிய இழப்பு தானுங்க. ஆமாங்க.
அவரை தவிர்த்துட்டு இப்ப வந்து அவரோட லைனேஜ் எங்கெல்லாம் இருக்குதுங்கண்ணா, எப்படிங்கண்ணா?
அதெல்லாம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா வெளியே நிறைய கொண்டு போயிட்டாங்க. நல்லா வெளியே தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு வரும்.
கொண்டு போயிட்டாங்க.
கோயம்புத்தூர் பக்கங்க,
சரிங்க.
திருச்செங்கோட்டு பக்கம் அவங்கெல்லாம் வாங்கிட்டு போய்ங்களா நிறைய. சேலம் பக்கம், வாழப்பாடி சேலங்கெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம்.
சரிங்க.
அவங்க உற்பத்தி பண்ணிக்கிறாங்கண்ணா.
உற்பத்தி பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் உற்பத்தி பண்ணியிருக்காங்க இல்லைங்களா?
நல்லா ரேட்டு கொடுத்தாலும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இருக்குதுங்க, இருக்குது இருக்குது. ஆமாம், இன்னும் இருக்குங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆனா இந்த தலைவரோட உங்களோட பயணம் எப்படி, அவர் எந்த அளவுக்கு வந்து உங்களோட நெருக்கமா இருந்தாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ அவர் தலைவர்லாம் நம்மளுக்கு அங்கே போய் விளையாடுற பக்கம் போய் போய் நல்லா பழக்கம் தானுங்க. அவங்க மாமாவே ரொம்ப பழக்கம் நம்மளுக்கு.
சரிங்க, சரிங்க,
அவர் எதிர் ஊர் நல்லா பழக்கம் தானுங்க. இங்கிருந்து போனாவே நான் பெருந்துறைனா வேலை சொல்லுவாங்க.
சரிங்க,
ஈரோட்டுக்காரனுங்கெல்லாம் போகிறனால எனக்கு பெம்புதுங்க. அதனால நல்லா பேசுவார் ஒன்றுவார் போனாவே.
சரிங்க, சரி, சரி.
ஆமாங்க,
நல்ல நல்ல ஒரு நெருங்கிய ஒரு நட்புல தான் இருந்து.
நட்புல தான். ஆமாம்.
தலைவரோட லைனேஜ் எல்லாம் நம்ம எடுத்திருக்கீங்களாண்ணா?
நாங்கள் வந்து நாங்கள் வந்து பெரும்பாலும் தலைவர் இது நாங்கள் அதிகமாக வச்சிருக்க மாட்டோங்க.
பண்ணியிருக்கீங்களா? வச்சிருக்க மாட்டீங்க. சரிங்க,
ஆமாங்க, அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக நிறைய பேர் வாங்கிட்டு போங்க பண்ணுவாங்க.
சரிங்க.
அவர் சிலதெல்லாம் இதான்பாங்க. அப்போல்லாம் ஒரு வெரைட்டி பார்த்தா ஓடின்னு போவாங்க.
ஆ சரி, சரிங்க.
அதனால் நாங்கள் அது மேலே இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி அவங்கள இதில் நினைக்கலைங்க. நாங்கள் வச்சிருந்ததுலேயே வச்சுட்டு இருந்தோங்க.
நினைக்கல, நம்ம நம்மளோட லைனேஜ்லயே உருவாக்கிட்டோம் இல்லைங்களா?
ஏ வச்சுருந்தோங்க, உருவாக்கி வச்சுருந்தோங்க. ஆமாங்க.
சரிங்க, சரிங்க.
ஆமாங்க.
சுமாரா நம்ம கட்டுத்தரையில் எத்தனை கோழிகள் இருந்திருக்குங்கண்ணா அப்பெல்லாம்?
நாங்களாம் மீறி மீறி என்ன ஒரு ஒரு பத்து பாஞ்சு தான் வச்சுருப்போங்க. அதுக்கு மேலே அவ்வளோதானுங்க.
அவ்வளவுதான் வச்சிருப்போம். இப்ப இருக்க மாதிரி நூறு நூத்தம்பது உருப்படி எல்லாம் கிடையாதுங்க.
இப்போல்லாம் இல்லைங்க. நாங்களாம் ஒரு பத்து பாஞ்சு வச்சுருப்போங்க. அவ்வளோ சாலை போட்டிருப்போம், கட்டியிருந்தா பத்து பாஞ்சு வச்சுருப்போங்க.
சரிங்க, சரிங்க, சரிங்க. அதுவே பெரிய விஷயம் அன்னைக்கெல்லாம்.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. நோய்களை பத்தி ஏற்கனவே சொல்லிட்டீங்க எப்படிங்கிறத.
ஆ
வியாபாரம் எப்படின்னா போயிட்டு இருந்தது? ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்தா? உள்ளூர் வியாபாரமா வெளியூர் வியாபாரமா எது சிறப்பா இருந்தது?
அப்படி இந்த பொங்கல் டைம் இல்லைங்க, நான் அது நல்லா நல்ல முறையாக பெருசாக நல்லா விளைச்சலாம் நல்லா வச்சுருந்தாங்க.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஆடி நோம்பி, தை நோம்பி, இப்படி பொங்கல் டைம் வந்து வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டு போவாங்க.
ரைட்டுங்கண்ணா.
அப்போல்லாம் ஆமாங்க விளையாடுவாங்க.
வாங்கிட்டு போவாங்க. சரிங்க.
இப்போ தான் எப்போ பார்த்தாலும் விளையாடுறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பக்கம்.
இருபத்தி நாலு மணி நேரம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க, எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே போகுதுங்களா, அதில் ஆந்திரா இந்த பக்கம் மகாராஷ்டிரா இதுங்கெல்லாம் போகிறதுனால இங்கே இன்ட்ரெஸ்ட்டாக வளர்த்தி இன்னும் விற்கிறாங்க பாருங்க.
சரிங்க, சரிங்க, சரி.
நிறைய நிறைய இது போட்டு விற்கிறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நல்லா திடமா இருக்கலாம் வச்சுட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ தொழிலாக நல்லா போங்க, நல்லா பண்ணுறாங்க.
சரிங்கண்ணா, சரிங்க, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஆங்க.
ஆனா இப்பவும் வந்து விளையாட்டுகளுக்கெல்லாம் போறீங்களா எப்படிங்கண்ணா?
நாங்கள் இப்போ ஏதாவது போவோங்க, நோம்பு டைமில் மட்டும் தான் போவோங்க.
சரிங்க. Okay, okay.
இடையில அப்படி இல்லை எல்லாம் குறைச்சிட்டுங்க.
முதல் அளவுக்கு இல்லை, குறைச்சிட்டோம்.
எல்லாம் கொஞ்சம் கடுபிடிங்கனால வேண்டான்னு போகிறது இல்லைங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
கடுபிடியாக போச்சுட்டு அதிகமாக போகிறது இல்லைங்க.
ஆ ரைட்டுங்க, ரைட்.
ஏதாவது தை நோம்பின்னா பர்மிஷனோட இது நடத்துகிறாங்களா, நாங்கள் கடுபிடி இல்லாதனால போவோம் இல்லைங்களா.
ஆமா, ஆமாங்க. ஆ அப்போ அப்போ மட்டும் தான் போகிறோம்.
அப்போ மட்டும் போகிறது சரிங்க.
சரி. ஆனால் இப்பவும் கோழி வளர்ப்புல தான் ஈடுபட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம், ஈடுபட்டு
கோழி வா விற்பனை பண்ணுறதும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ பண்ணி தான் வாங்க கொடுக்கறது.
சந்தைக்கு கூட போயிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், சந்தைக்கு. ஆமாம் ஆமாங்க, சந்தைக்கும் போவோம். நல்லதாக திடமா நம்ம ஆள் இருந்து வாங்கி கொடுப்பணுங்க.
வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம்.
நம்ம நாம் கொடுத்துட்டு வச்சிருந்த பக்கம்லாம் அங்கே நல்லதாக இருக்குங்களா, கேட்டால் வாங்கி கொடுப்போங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம கோழிகள் வந்து இந்த அளவுக்கு இருக்கு. இப்போ தென் மாவட்டங்கள்ல எல்லாம் ஒன்று சொல்றாங்க இல்லைங்களா, வெத்துக்கால் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுங்களா?
ஆமாங்க. ஆ வெத்திக்கால் வந்துங்க அவ்வளோக்கா நம்மளுக்கு இது இல்லைங்க. இருந்தாலும் வெத்திக்கால் வச்சுருப்பாங்க.
சரிங்க. வச்சிருப்பாங்க.
ஆமாங்க, வெத்திக்கால் எல்லாம் நல்லா விளைச்சலா வரைக்கும் முள்ளோடு வச்சுருந்தாங்க.
ஆ
நல்லா ஜாதி கோழி வச்சுருப்பாங்க.
சரிங்க, சரிங்க.
வெறும் வெத்திக்கால் ஃபைட்டு தானுங்க, சண்டை தானுங்க.
அதான் அதாங்க, இது விளையாட்டுகள்.
வெத்திக்கால் சண்டை போடுறது. ஆமாம், விளையாட்டுக்கு வச்சுருப்பாங்க.
ஓகே, ஓகே, ஓகேங்க. அது அது அதுவுமே உங்க பீரியட்ல இருந்தது தான்.
ஆமாம், அது பெரு ஒரு பெருமைக்காக வச்சுருந்து கொண்டு ஜோடி போட்டு. ஆ இருந்து இருந்து அப்போவே இருந்து ரொம்ப நாளாக இருக்குதுங்க.
இருந்தது. ரொம்ப நாளா இருக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, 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 சரிங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா கரூர், திருச்சி, தஞ்சாவூர் பக்கம்லாம் அது நடந்துட்டே இருக்கும்.
அது நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், அது இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாம் பெரிய ஆளுகளாக வச்சுட்டுங்க.
சரிங்க.
அந்த தை நோம்பு டைமில் அது எல்லாம் நோம்பு டைமில் மட்டும் இது பண்ணீங்க ஜோடி செட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அந்த நடத்துவாங்க பார்க்கறதுக்கு, வேடிக்கை பார்க்கறக்கு.
ஆ ஆ. ஓ, ஜோடி செட் பண்ணிட்டு தான் வந்து பார்ப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அவங்கள திடமா இருக்குது, இவங்களை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்கங்க.
சரிங்க, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆனா இப்போ பொட்டைகளுக்கு போடுற கோழியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ ஆறரை கிலோ வரைக்கும் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா கண்ணுக்குட்டி சைஸுக்கு இருக்குதுங்க.
ஆமாங்க, வெட்டுக்கல். ஆமாங்க.
அப்படியெல்லாம் போட்டு இறக்கும் போது வந்து திடமா இருக்குங்களா, இல்ல ஒரு அளவு தரத்துல தான் போடணுமா, என்ன சொல்றீங்க?
அளவு இடத்துல போடணும். ரொம்ப இதில் போட்டிங்கன்னா மோ ரொம்ப பெருவெட்டாக வந்துங்க முகச்சல் ரொம்ப லேட்டாக வருங்க.
ஆமாங்க, ஒரு வருஷம் தாண்டி தான் வரும்.
ஒரு வருஷம் தாண்டி தான் முகச்சல், ஒரு வருஷம் தாண்டி போவீங்க.
சரிங்க
அந்த மாதிரிலாம் வச்சுருந்தா நம்மளுக்கு லாபம் வர்றதுக்குங்க. இப்போ அந்த மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வச்சிருக்கல. பெருவெட்டு வருங்க.
சரிங்க.
அது பெருவெட்டு பார்த்தீங்கன்னா அது முட்டையிடுறத பத்து முட்டைக்கு உள்ளதாக விடுங்க. எட்டு ஒம்பது பத்து விடுங்க அந்த பெருவெட்டுகளை.
எத்த எத்தனை தான் குஞ்சு கிடைக்கும்ண்ணா?
எனக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு ஒம்பது முட்டை விடுதுன்னா அப்புறம் எவ்வளோ குஞ்சு வச்சுட்டு போதுங்க. அதில் வச்சுக்க முடியாது, கொஞ்சம் வேறு கோழி வைப்பாங்க.
அதான்.
இந்த பெருங்கோழி குஞ்சுகளை அமுத்தி இதை பண்ணிட்டுங்க குஞ்சுகளை மிதிச்சிரு மிதிச்சு அடிபட்டு போயிடும் போட்டு சைஸ் விடைகள் வச்சுருவாங்க.
சரிங்க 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 சரிங்க.
அந்த முட்டைகள் எடுத்து அப்படி வச்சு தான் உற்பத்தி பண்ணுவாங்க.
அதான் அதான் அதான்.
அதுக்கு பேருக்கு இந்த சித்து முட்டையை அதில் போட்டுருவாங்க, கோழி கெடாமல் இருக்குன்ட்டுங்க.
ஓகே ஓகே.
அது சும்மா ரெண்டு குஞ்சம் ரெண்டு குஞ்சம் ஆமாங்க ரெண்டு கொஞ்சம் இது பொரிச்சுன்னா அதை கூட்டிட்டு நீக்கிட்டு அப்புறம் அப்போ கோழி ஆரோக்கியமாக இருக்குது.
சிட்டுக்கோழியோட முட்டை, சிறுவடையோட முட்டை போட்டுறது. சரிங்க சரிங்க.
அப்புறம் கொஞ்சம் கூட்டி பிரிக்கிற போது சாவல் போட்டு இறக்கலாம்னு விடுவாங்க பெருவெட்டுங்க.
அதான் அதாங்க. ஆனால் உங்கள் பீரியட்ல எல்லாமே கோழியில் அடை வச்சு தான் இயற்கை முறையில தான் பொரிச்சாங்க இல்லைங்கண்ணா?
அப்படி வளர்த்துவாங்க. ஆமாங்க. அப்போல்லாம் இயற்கை அப்போல்லாம் இன்குபேட்டர் எதுங்க, இப்போ தானே இன்குபேட்டர் இந்த இந்த கொஞ்ச காலத்துல இன்குபேட்டர் வந்துச்சுங்க.
இன்குபேட்டர்லாம் கிடையாது இல்லைங்க அப்போ? சரிங்கண்ணா சரிண்ணா. ஆனால் இப்போ சுமாராக ஒரு பத்து முட்டை கிடைக்குதுங்க. அதுலேருந்து ஒரு எட்டு குஞ்சு பொரிக்குதுன்னா கைக்கு பட்டாவா வந்து சேரும்போது எத்தனை தான் வருங்கண்ணா?
ஆ அப்படி இப்போ ஒரு பத்து குஞ்சு பொரிச்சுன்னா பார்த்தீங்கன்னா கைக்கு வரும்போது ஒரு நாலு அஞ்சு ரூபா தான் வருங்க. நாலு நாலு போயிருங்க, மூணு நாள் போயிடும்.
அவ்வளோதான் வரும். ஆ
ஏதோ சேவை கொஞ்சம் ரெண்டு மூணு விடைக்கு ரெண்டு தான் மிச்சமாகுங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க சரி.
ஆமாங்க.
அண்ணா இப்போ சந்தேகங்க, இந்த கருங் கருங்கால் மயில் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க
அந்த ரகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், அது எப்படி என்ன?
ஆமாம். கருங்கல் கரு கருங்கன்னா விழுவுங்க.
சரிங்க
மயிலும் இருக்குது, செங்கருப்புகளும் இருக்குது.
சரிங்க சரிங்க சரிங்க.
அந்த இதில் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அந்த அந்த ஒர்க்குக்கு நல்லா சண்டை நல்லா இருக்கும், நல்ல ஒர்க்குங்க.
நல்ல வர்க்கம் இல்லைங்களா? சரி சரி. இது இது யாருண்ணா உருவாக்குனது, யாரோட லைனேஜ் இது?
இது வந்துங்க சேலத்துக்காரர்கிட்ட இருந்துங்க
சரிங்க சரிங்க.
இதாயிடுச்சுங்க.
ஆ
களத்தில் இதானது, களத்தில் இதாகிங்க.
களத்தில் ரெடியானது. சரிங்க சரிங்க.
அதை கொண்டு வந்து இங்கே பீட் பண்ணுது.
ஓ,
இங்கே கொண்டு வந்து நம்ம இதில் பீட் பண்ணிங்க.
நம்ம ப்ரீடு பண்ணி நம்ம லைனேஜில் எடுத்தது.
ஆமாம், இங்கே பண்ணி இங்கே அவங்க மாமங்கிட்ட அவன் ரொம்ப பழக்கங்க. அவன் அவனுக்கு ஒன்று நான் தான் ஒன்று கொடுத்துனுங்க.
சரிங்க சரிங்க.
அதில் அதில் கொஞ்சம் பண்ணி இந்த கருங்கன் மயில் கருங்கன் இது இருந்து நிறைய ரொம்ப நாள் வச்சுருந்தேன்.
அப்படிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து உங்களோட பேர் சொல்லும் போதே அந்த ரகத்தை சொல்றாங்க, அந்த வர்க்கத்தை, அதனால கேட்கிறேன்.
ஆ ஆமாங்க ஆமாங்க. இங்கே வந்து நிறைய பண்ணிங்க. அதில் பார்த்து கூட அதில் அதில் விளையாடுற போன பக்கம்லாம் பார்த்து கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வந்து கேட்பாங்க.
சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாங்க.
நிறைய வாங்கிட்டு போயிருக்காங்க. ரைட்டு.
செல்வம்
சரிங்க சரிங்க
சிநேகம் தான் வைங்களேன்.
சரி சரிங்க
அவங்க அவங்க தான் தோட்டத்தில் வச்சுருந்து நான் அதை நிறைய பீட் பண்ணுவேன்.
சரிங்க
ஃபேமஸ் இந்த கருங்கன் கரு செட்டுங்க.
சரிங்க. ஆ சரிங்க
ஆமாங்க, நல்லா தான் இருக்குங்க. நல்லா இற கட்டு இற கட்டு எல்லாருக்கும் தரமானது ரொம்ப பெருசு இருக்காது, தரம் தானுங்க.
சரிங்க. வாழ்க்கட்டு எப்படி இருக்குங்க?
வாழ்க்கட்டு ஓரளவுக்கு இருக்குங்க, அளவான வாழ்க்கட்டு தான் இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
ஆனால் சண்டை நல்லா இருக்குங்க, விளையாட்டு அபாரமாக இருக்கும்.
விளையாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், அபாரமா இருக்கும்.
திரும்பினாக்க அடிக்குங்க.
சரி சரி சரி.
ஸோ ஃபைட்டு எடுத்ததுன்னா அடிச்சுட்டு உளுந்தாலும் உடனே கம்பி நிற்காதுங்க.
ரைட்டு ரைட்டு. ஏ ஓகேங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி அந்த கருங்கன்று.
சரிங்க. அந்த மாதிரி ஒரு ரகத்தை உருவாக்கி வச்சிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இப்போ இருக்குங்களா அந்த லைனேஜ் எல்லாம்
அந்த லைனேஜ் இப்போ கொஞ்சம் அந்த கருங்கன் லைனேஜ் கொஞ்சம் மாறி போச்சுங்க.
மாறி போயிட்டு?
இதில் அதுலேயும் அடிபட்டு வெளியே போகிறதுலாம் அடி.
அப்படி அதான் எல்லாம் போட்டு உடச்சு உடச்சு எடுக்கும்போது அந்த லைனேஜே அடிபட்டு போச்சு.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாம் மாறி போச்சுங்க. மாறி போச்சு, மாறி மாறி போட்டு அந்த இதே ரகமே மாறி போச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்கன்னா. ஆனா இப்போ அண்ணனை பத்தி சொல்றது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ணனே வந்து ஒரே நாள்ல பல வெற்றிகளை சந்திச்சிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க, ஒரு பக்கம் போனால் இங்கே நாங்கள் திருப்பூர் போவாங்க அப்போல்லாம்.
சரிங்க.
சென்னிமலை போவாங்க.
சரிங்க சரிங்க.
அப்போல்லாம் இவ்வளோ கடுபிடி இல்லை இல்லைங்க.
அதான் அதான் அதாங்க.
நம்ம நாளாயிடுச்சுங்களா நடக்கும்.
விளையாட்டுகள் நிறைய நடக்கும்.
அங்கே நல்லாவே நடக்குங்க. வாரம் வாரம் நாங்கெல்லாம் போவோம்.
சரிங்க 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 சரிங்க
நம்ம போவோம்.
சரிங்க. ஒரே நாள்ல எத்தனை வெற்றிகள் சந்திச்சிருக்கீங்க?
போனீங்கன்னா எப்படியும் ஒரு ஒரு ஏழு எட்டு பார்ப்போங்க பார்ப்போங்க.
ஏழு எட்டு பத்தெல்லாம் பார்த்துருவோம். சரிங்க.
அது எப்படியுமே ரெண்டு மூணு அடிபட்டாலும் அஞ்சு ஆறு நான் வெற்றியே தருங்க.
அஞ்சாறு வெற்றியா தான் இருக்கும்.
ஆமாம், ரெண்டு ஒன்று போ போயிருங்க.
சரிங்க சரிங்க.
பெரும்பாலும் முக்கால்வாசி அடிச்சு நாங்கள் வின் பண்ணிடுவோம்.
அதே அதே மாதிரி ஒரே நாள்ல வந்து மூன்று வெற்றிகள் அப்படிங்கிற மாதிரி ஹேட்ரிக் நிறைய நடந்திருக்குது.
ஆமாங்க, ஒன்றாவே. ஆமாங்க, ஒன்றாவே ரெண்டு வேளை மூணு வேளைலாம் கட்டிக்கிறேங்க தினமும்.
கட்டி இதா இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப விளையாடி இருக்கோம் விளையாடி இருக்கோம்.
பொள்ளாச்சிக்காரர்களோடய விளையாண்டுருக்குறேங்க. ஒன்றவே ரெண்டு மேலையில வச்சு விளையாண்டுருக்கு. நல்ல இதில். ஆமாங்க, நல்ல ப தனமானது.
அந்த மாதிரி நாட்களும் இருந்தது இல்லைங்களா?
ஆமாங்க, இருந்ததுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க
ஆனா இப்போ எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கோழி வளர்ப்பு அப்படின்னா சங்ககிரி தலைவர் ஜெயபாலன்னு தெரியுங்க.
ஆமாங்க.
எல்லாருமே வந்து அன்போட தலைவர் தலைவர் தலைவர்னு கூப்பிடுவாங்க.
ஆ நல்லா பழகுவார். ஆமாங்க ஆமாங்க.
அண்ணனை வந்து ரொம்ப ஒரு தன்மையா பழகக்கூடியவர்.
பழகக்கூடிய யாராச்சும். ஆமாங்க
ஆனா அவரையும் தாண்டி அவரோட மாமா அவரு கூட வந்து நீங்க ரொம்ப லிங்க்ல இருந்திருக்கீங்க.
ஆமாங்க. அவரு ஆமாங்க, அவரும் அப்படித்தானுங்க.
அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவரும் வச்சிருப்பாருங்க.
சரிங்க.
ஆனா இவர இவரு மாதிரி ரொம்ப அவரும் வச்சிருப்பாரு.
சரி, அளவா
அங்கே பக்கத்தில் வச்சிருப்பாரு, நல்லா பழக்கத்துல வச்சிருப்பாரு. அவரும் நல்லா வச்சிருப்பாரு.
நல்லா வச்சிருப்பாரு.
ஆமா ஆமாம் ஆமாம்
அதாவது நீங்க போன தலைமுறைக்கும் ஆட்களோட தான் வந்து அதிகமா இதா இருந்திருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க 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 ஆமாங்க. அவரெல்லாம் அப்புறம் நான் நடேஷ் சொன்ன பாருங்க, அவங்கெல்லாம் நடேஷ் அவங்களாம் வருவாங்க இங்கே திருப்பூர் வரைக்கும்.
ஆமாங்க, வருவாங்க இங்க.
அங்கிருந்து இங்கே வருவாங்க. நம்ம வந்து இங்கிருந்து சே எங்களோட செட்டாகி போவாங்க.
சரி, அதான் அதான் விளையாட்டுகளுக்கு ஒட்டுக்கா போவீங்க.
தாண்டு போவாங்க, ஒன்றா போவாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க.
ஆனா இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா உங்களோட வாழ்க்கை பயணத்தை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
சரிங்க.
பார்த்திருக்க சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. அவங்களுக்கு நான் தெளிவா சொல்லிடுறேன்.
புரியாது. அதை தானுங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலத்து இளைஞர்கள் வந்து இவங்களையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா தெரியுமான்னு எனக்கு தெரியல.
ஆ
உண்மையாலுமே போன தலைமுறையினர் கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவா.
ம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
ஏன்னா இந்த கோழி வளர்ப்பு ஜாம்பவான்களா இருந்த சில பேர்ல அண்ணனும் ஒருத்தர்.
ஆ
அண்ணன் பேரே வந்து பாத்தீங்கன்னா ஜாக்கி மனோகர் அப்படின்னு சொன்னா தான் பெருந்துறையில் எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்,
பெருந்துறை மட்டும் இல்லாம இந்த சுற்று வட்டார பகுதிகள் எல்லாருக்கும் வந்து அண்ணனை வந்து ரொம்ப நல்லா தெரியும்.
எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் நல்லா தெரியுங்க.
ஆமா, அதனால வந்து இந்த வீடியோக்கள்ல வந்து ஆர்வம் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் கண்டிப்பா.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா அண்ணனோட இந்த நாற்பத்தைந்து வருட கால பயணத்தை வந்து இந்த ரெண்டு பார்ட், பார்ட் ஒன்லயும் சொல்லியிருக்காரு, பார்ட் டூ இப்பவும் சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆ
அவரோட வெற்றி பயணத்தை நமக்கு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்மளோட இந்த கோழி வளர்ப்புல கொண்டு போகணும்.
ம்
இந்த கோழி வளர்ப்புங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு கலை. இது வந்து தமிழரோட வாழ்வியலோட சேர்ந்த ஒரு கலை தாங்க.
ம் முடியாது முடியாது.
இதை தனியா பிரிச்சு பார்க்க முடியாது இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க. ஆ
கட்டாயமானா உங்களை மாதிரி மூத்தோர்களோட அறிவுரை அனுபவங்களை எல்லாம் கேட்டு நாங்களும் வந்து அந்த கலையும் கோழி வளர்ப்பு கலையும் அடுத்த போவோம்னு நம்புறோம்.
சரிங்க
ஆனா உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா.
சரிங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்கண்ணா.
சரி சரி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.